Hi friends, Mahanathi next promo வந்திருக்கு. குமரன் கால் பண்ணுறாரு விஜய், காவேரி கிட்ட ஃபோனை கொடுங்கன்னு சொல்கிறாரு. காவேரி கொடைக்கானல் போகிறா, அவள் இந்நேரம் கிளம்பிட்டு இருப்பாள், நான் வீட்டில் இல்லைன்றாரு குமரன். அப்போது விஜய் வந்து அதிர்ச்சி ஆகுறாரு. என்ன இவ எதுவுமே சொல்லாத கொடைக்கானல் போகிறாளான்னு சொல்லிட்டு ரொம்ப அப்செட்டாக ஆகுறாரு. அப்செட் ஆகிருக்கும்போது வெண்ணிலா வந்து பார்க்குறா. விஜய் வந்து நம்மளை ஏற்றுக்க மாட்டார், காவேரிக்காக தான் இவர் வாழறாரு, என்ன விஜய்ன்னு கேட்டதான் காவேரி இது போலன்னு சொல்லிட்டு அப்செட் ஆகிறத பார்த்த வெண்ணிலா வந்து இது போல் என்கிட்ட சத்தியம் அடிச்சிருக்கிறா, குழந்த மேலே சத்தியம் அடிச்சிருக்கிறா, விட்டு விலகிடுறேன்னு சொல்லி உண்மையை சொல்ல போகிறாரு. ரொம்ப கோவப்பட்டு காவேரியை தேடி போகும்போது பஸ் ஸ்டாண்டில் தான் இருக்க போகிறா. வெண்ணிலாவும் கூட போக போகிறா. வெண்ணிலா போயிட்டு அந்த இடத்துல சொல்ல போகிறா, நான் எங்கள் மாமா கூட போகிறேன், நீ தான் விஜய் கூட வாயினு சொல்லிட்டு காவேரியும் விஜயும் சேர்த்து வைக்க போகிறா. இதை தான் நாங்கள் எதிர்பார்க்குறோம். அடுத்ததாக நம்ம காவேரி வந்து கொடைக்கானல் போவேணாம், கொடைக்கானல் போன மாதிரியே இருக்கட்டும், உங்கள் அம்மாவோட சொல்லிவிடு, நீ நம்ம வீட்டில் வந்து ஒரு வாரம் இருந்து வீட்டுக்கு கூட்டிகின்னு போக போகிறாரு. இங்கே போனதும் பாட்டியோட முகம் மாறும். ஆனால் இந்த இடத்துல வந்து காவேரி கன்சீவாக இருக்கிறாருன்னு தாத்தா பாட்டி என்ன சொன்னதை நம்ம காவேரியை வந்து தங்கத்தட்டில் வச்சு பார்க்க போகிறாங்க. இது போல் நடந்தால் நல்லாயிருக்கும் எபிசோடு.